ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். TN25 AZA கவ் ஃபார்மில் இன்றைக்கி எது பற்றி பார்க்க போகிறோம்னா பசுந்தீவனம். மாட்டு பண்ணையில் மிக முக்கியமானது பார்த்தீங்கன்னா பசுந்தீவனம். அந்த பசுந்தீவனம் மூணு வகைப்படும். அது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சூப்பர் நேப்பியர், மக்காச்சோளம், OF29 சொல்லிட்டு. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சூப்பர் நேப்பியரை பற்றி பார்க்க போகிறோம். சூப்பர் நேப்பியர் பார்த்தீங்கன்னா அது ஒரு வந்து புல்வகை தாவரம். இந்த புல்வகை தாவரம் எங்கேருந்து கொண்டு வரப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா தாய்லாந்துலேருந்து கொண்டு வரப்பட்டது. இதான் அந்த சூப்பர் நேப்பியர் ரகம் சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா இது போடுறதுனால மாடு வந்து இது நல்லா கடித்து சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். இதில் இனிப்பு தன்மையாக இருக்கிறதுனால மாடு நல்லா சுவைத்து சாப்பிடும். இது போடுறதுனால பால் வந்து அதிகமாக கறக்கும். இப்போ நார்மலாக ஒரு மாடு வந்து 1 லிட்டர் கறக்குதுன்னா ஒரு 1.5 லிட்டராக கறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து மாட்டு பண்ணை வச்சுருக்கிறவங்க முக்கியமாக தேவைப்படுகிறது. இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வாட்டி நடுறோம்னா ஒரு 50 நாள் ஆகும் இது அறுவடை சேவை. அதுமாதிரி ரொட்டிட்டானா கட் பண்ணுறோன்னா 45 நாள் இருந்தாலே போதுமானது. வருஷத்துக்கு ஒரு 10லேருந்து 20 டைம் நம்ம இதை அறுத்து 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 மாட்டுக்கு போட்டுகிட்டே இருக்கலாம். அப்புறமேட்டா ஒரு வருஷத்துக்கு எப்படி அறுத்தாலும் ஒரு 500 டன்லேருந்து 600 டன் வரையும் வரும் ஒரு ஏக்கருக்கு. ஸோ இதை நடந்தாலும் பார்த்தீங்கன்னா பால் இன்க்ரீஸ் ஆகும். மாட்டு பண்ணை வச்சுருக்கவங்க கண்டிப்பாக வந்து இது நடலாம். பட் இப்போ இந்த சூப்பர் நேப்பியர் எப்படி நடவு முறை செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மீதி இருக்கிற வீடியோவில் நம்ம பார்ப்போம் வாங்க. சூப்பர் நேப்பியர் நடும்போது என்ன பண்ணணும்னா இது மேலே இருக்கிற தோலை உரிச்சிடணும். ஃபஸ்ட்டு தோலை உரிச்சிட்டு ரெண்டு கணுவாக எடுத்துடணும் நம்ம. இந்த மாதிரி ரெண்டு கணுவாக எடுத்துக்கும் போது பூமியில் வச்சு இது ஒரு கணு கீழேயும் ஒரு கணு மேலேயும் வச்சுக்கணும். அதேமாதிரி வெட்டும் போது ஒரே வெட்டாக கருக்காக வெட்டணும், சரிங்களா? மேலே இருக்கிற தோலை எடுத்துட்டு நட்டால் சீக்கிரமாக துளுர்த்து வரும். ஓகேவா? நம்ம பார்த்தீங்கன்னா சூப்பர் நேப்பியர் நடவு முறையில் ரெண்டு முறை இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த மாரி ஏய் போட்டு நடத்து, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பாத்தி போட்டு நடத்து. நம்ம இப்போ ஏய் போட்டு நடுறோம். ஏய் போட்டு நடுறதுல நம்ம எல்லாமே ரெண்டு ரெண்டு கணுவாக நறுக்கியிருப்போம். அதில் ஒரு கணு வந்து பூமிக்குள்ளே போயிடணும், இன்னொரு கணு வந்து மேலே கத்திடணும்.
ஃபுல் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. இது போன்ற வீடியோக்களை பார்க்கறது நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, லைக் பண்ணி வச்சுங்க. Thank you all.